Anbumani Ramadoss அவர்கள் இதோ நடைபயணம் மேற்கொண்டு கிருஷ்ணகிரியிலே நடைபயணம் மேற்கொண்டு திராவிட மாடலை வேறிருக்கிற எழுச்சி பயணம் நூறு நாள் நடைபயணத்துடைய தொடர்ச்சியாக கிருஷ்ணகிரியிலே வருகை தந்து நடைபயணம் மேற்கொண்டு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, ஒருவனை ஏமாற்ற வேண்டும் என்றால் அவன் ஆசையை தூண்ட வேண்டும். அப்படி தமிழ்நாட்டு மக்களுடைய ஆசையை தூண்டி ஏமாற்றி நான்கரை ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டு மக்களை தக்கத்தை தத்தளிக்க விட்ட திராவிட மாடலை வேறிருக்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் இதோ நடைபயணம் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியோர்களே, பெருமைமிக்க தாய்மார்களே, உங்களில் ஒருவராய், உங்கள் வீட்டு பிள்ளையாய், அன்பு சகோதரராய் anbumani ramadoss அவர்கள் நடைபயணம் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.